வணக்கம். இன்றைக்கி பொருட்பாலில் அங்கவியலில் தூது அந்த அதிகாரத்தில் ஐந்தாவது குறள். தொகச்சொல்லி தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. தொகச்சொல்லி தூவாத நீக்கி நகச்சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. இது வந்து தூதில் வந்து இந்த வார்த்தைகளில் தானே தூதில் முக்கியம். இங்கே வந்து அதை எப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறார் பாருங்கள். தொகைச்சொல்லி அப்படின்னா ஒரு பத்து விஷயம் இருக்குது அப்படின்னா அந்த பத்து விஷயத்தையும் அந்த வேற்றரசனுக்கு நம்ம சொல்லணும். ஆனால் பத்து விஷயத்தையும் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அவன் வந்து கேட்டுட்ருப்பானா, அவனுக்கும் ஒரு சலிப்பு வந்துடும் இல்லையா? அதனால் அந்த பத்து விஷயங்களையும் ஒரு மாதிரி, இந்த பத்து விஷயமும் ஒரே ஒரு பெரிய விஷயம் சம்மந்தப்பட்டதுன்னா அதை ஒரே விஷயமாகவும், அல்லது ரெண்டு மூணு விஷயம் சம்பட்ட சம்மந்தப்பட்டதாக இருந்தால் அதை வந்து பிரித்து ரெண்டு விஷயமாவோ அல்லது மூணு விஷயமாக மட்டும் சொல்லணும். அதுதான் தொகை சொல்லினா தொகுத்து சொல்கிறது. சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் தொகுத்து ஒரே விஷயமா சொல்கிறது. அந்த மாதிரி தொகுத்து சொல்லியும் தூவாத நீக்கி, தூவாத அப்படின்னாக்கா வந்து தூய்மைக்கு எதிர்ப்பதும் தூவாத, தூய்மை இல்லாத சொற்களை நீக்கி, அதாவது இனிய சொற்கள் மூலமாக நகைச்சொல்லி சிரிக்கும்படியாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் பொழுது நன்றி பயப்பதாம் தூது. இந்த மாதிரியெல்லாம் சொல்லி, இங்கே நன்றி அப்படின்றது பயன் அப்படின்ற பொருள், நன்மை அப்படின்ற பொருள் வருது. அந்த மாதிரிலாம் சொல்லி தன்னுடைய அரசனுக்கு, யாருக்காக இவன் தூது தூது போகிறானோ அந்த அரசனுக்கு நன்மையை பயக்கக்கூடியவன் தான் தூதன் அப்படின்னு தூதனுக்கு இன்னொரு இலக்கணம் வந்து சொல்கிறாரு. அதாவது தொகுத்து, அதாவது சுருக்கமாக தொகுத்து சொல்லணும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு விஷயங்களை விட்டுறக்கூடாது. அதனால் எல்லாத்தையும் தொகுத்து சொல்லணும். சொல்கிறத வந்து அதாவது முதல்ல நம்ம பார்த்தோம், ஒரு தூதுன்னு போனாக்கா நல்ல விஷயங்களுக்கு வந்து மட்டும் தூது போவாங்க அப்படின்னு இல்லை. அதாவது ஒரு போர் அந்த மாதிரி விஷயங்களுக்கும், ஒரு ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபங்கள், அது மனஸ்தாபங்களை வந்து மேம்படுத்துகிற மாதிரி விஷயங்களுக்கு, இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி விஷயங்களுக்கு கூட வந்து தூது போக வேண்டி இருக்கும். ஆனால் அந்த மாதிரி சமயங்களை கூட இனிய வார்த்தைகள் மூலமாகவும் அதில் கொஞ்சம் நகைச்சுவை கலந்து சொல்கிறதுனாலையும் அந்த காரியத்தை வந்து முடிச்சிட்டு வந்து தன்னுடைய அரசனுக்கு வந்து நன்மையை செய்யக்கூடிய வகையில் சொல்லக்கூடியவன் தான் தூதன் அப்படின்னு வந்து சொல்கிறார். இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன எடுத்துக்காட்டு ஒன்று பார்த்து பார்க்கலாம் பாருங்கள். இந்த குழந்தைங்க கிட்ட வந்து நம்ம வந்து சொல்கிறோம்ல, இதை பண்ணாத, அதை பண்ணாத, இப்படி படி, அப்படி படி, நீ பண்ணுறது சரியில்லை, இது பண்ணுறது சரியில்லை, இப்படி பத்தாயிரம் விஷயங்கள் வந்து சொல்கிறதுக்கு பதிலாக ஒரே விஷயமா நீ ஒழுங்காக படித்து வாழ்க்கையில் முன்னேறுற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறது வந்து சுருக்கமாக சொல்கிறது இல்லையா? இதே வந்து இன்னொன்று இன்னொரு எடுத்துக்காட்டு வந்து சொல்கிறேன் பாருங்கள். அதான் இந்த கதையை நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஒரு கடவுள் வந்து ஒரு பக்தனுக்கு வந்து ஒரே ஒரு வரம் தான் கொடுப்பேன் அப்படிங்கிறாரு. ஆனால் அவனுக்கும் நிறைய விஷயங்கள் தேவைப்படுறது. ஏன்னா அவனுக்கு கண் இல்லை, வீட்டில் ரொம்ப வறுமை, குழந்தைங்க வந்து கஷ்டப்படுறாங்க, இது எல்லாமே தீரணும். ஆனால் ஒரு வரம் தான். அப்போ அவன் ரொம்ப புத்திசாலியாக என்ன கேட்குறான், நான் என்னுடைய கொள்ளு பேரன் தங்க கிண்ணத்தில் சாப்பிட்றத மூணாவது மாடியிலேருந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்குறான். இப்போ கடவுளுக்கு என்ன இருக்குது? அவனுக்கு கண் பார்வையும் கொடுக்கணும், இவன் கொள்ளு பேரன் வரைக்கும் அப்படின்னா எல்லா அது வரைக்கும் வந்து அந்த வந்து வம்ச விருத்தியும் வந்து இருக்கும். தங்க கிண்ணத்தில் சாப்பிட்ணும் அப்படின்னாக்கா என்ன, ஓட்டு வீட்டில் இருந்தால் தங்க கிண்ணத்தில் சாப்பிட முடியும்? ஸோ நல்ல பணமும் கொடுக்கணும். இவனோ எங்கேருந்து பார்க்கணும்னு கேட்குறான், மூணாவது மாடியிலேருந்து. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பணம் எல்லாமே வந்து அவன் வீட்டுக்கு வந்து தேவையான அத்தனையும் ஒரே வாரத்தில் வந்து வாங்கிட்டான். இதுதான் வந்து தொகுத்து சொல்லிக்கிறது. இந்த மாதிரி சுருக்கமாகவும் தொகுத்தும் சொல்லிக்கிறது. இதில் வந்து ந புத்திசாலித்தனமும் இருக்குது. இந்த அறிவு வந்து இயல்பாக வந்து ஒரு தூதனுக்கு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால் யாருக்காக வந்து தூது போகிறோமோ நம்ம, இது வந்து தூது அப்படின்றது ஒரு பெரிய வார்த்தை அப்படின்னா கூட நம்ம வீட்டில் ஒருத்தருக்காக ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட பேச போகும்போது கூட இதெல்லாம் மனசில் வச்சுட்டு பேசும்பொழுது நல்ல விஷயங்களே நடக்கும். அவ்வளோ. நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.